எபேசியர்க்கு நிறுவும் ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனம் நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாயிருக்கும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு இருக்கிறது நாம் இந்த சர்வாயுத வர்க்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் குறிப்பாக அதில் ஒரு விஷயத்தை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம் பொதுவாக நமக்கு ரெண்டு மூன்று வகையான போராட்டம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது கத்திரக்கு சித்தமானால் அதை குறித்தும் இன்னொரு முறை நாம் பார்க்கலாம் அந்த போராட்டங்கள் பொதுவாக நம்ம எல்லாருமே நான் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா நம்ம இருக்கோ இல்லையோ பழியை தூக்கி பிசாஸ் மேலே போட்டுருவோம் இல்லையா நம்ம எது நடந்தாலும் யார் மேலே தூக்கி பழியை போட போகிறோம் விசாஸ் மேலே தான் தூக்கி போட போகிறோம் நாம் நல்ல காலையில் பொங்கல் சாப்பிட்டு தூங்கினாலும் அதுக்கு பேர் யார் தான் காரணம் பிசாசு என்ன பண்ணுறான் தூக்கத்தை கொடுக்குறான் அப்படின்றோம் நைட்டு நம்ம ரெண்டு மூணு மணி வரைக்கும் முடிச்சு எடுத்துட்டு காலையில் ஜெபத்துக்கு ஏந்திரிக்காட்டியும் நம்ம என்ன சொல்ல போகிறோம் காலையில் பிசாசு என்ன பண்ணுறா ஏந்திரிக்கூடாமுங்கிறோம் அப்படிங்கிறோம் சாப்பிடக்கூடாது உருளைக்கிழங்கு எதையாவது நைட்டு நல்லா சாப்பிட்டு மூச்சு அடைச்சி வச்சனால பிசாசு போட்டு அமுக்குதுங்கிறோம் அதாவது நம்ம சொல்லுவேன் டெய்லி பிசாசு போய் ஆண்டவன் நம்மளை பற்றி குற்றப்படுத்துகிறானாம் அப்படி தான் சொல்லுது நம்முடைய சகோதரர்களை தினம் தினம் சொல்கிறான் இரவும் பகலும் குற்றப்படுத்துகிறவன் அப்படின்ட்டு இருக்கு நம்மளை பற்றி ஆண்டவர்கிட்ட குற்றப்படுத்துவானாம் அவன் நான் நினைக்கிறேன் அவன் அப்படி பண்ணுற குற்றத்தில் ஒன்று என்னென்னா இவனுக்கு நான் செய்யாததெல்லாம் செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்கிறாங்க ஆண்டவரையும் தான் சொல்ல போகிறான் போய் ஆனால் வேதம் சொல்லுகிறது நமக்கு மாம்சத்தோடு ரத்தத்தோடு மாத்திரம் அல்ல அந்தகார அலோகாவதிகளோடும் வானமண்டலத்தின் வல்லாத சேனைகளோடும் நமக்கு என்ன இருக்கிறது ஆமாம் அப்போ எழுத்து நீக்கத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் வேதம் சொல்லுகிறது சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு இருக்கிறது இந்த சர்வாயுத வர்க்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா தலை முதல் சர்வ ஆயுதம் வர்க்கம் அப்படின்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் எப்படி வந்து ஒரு இராணுவ வீரன் வந்து இப்போ இருக்கிற இராணுவ வீரர்கள் மாதிரி இல்லை அப்போது இராணுவ வீரர்கள் தலையிலேருந்து ஹெல்மெட்லேருந்து ஆரம்பிப்பாங்க கையில் காலில் வந்து ஷூஸ் வரைக்கும் முடியும் அதை பற்றி தான் அவர் சொல்கிறார் ஆர்மர் ஆஃப் காட் அப்படிம்பாங்க இங்கிலீஷில் அதுக்கு பின்னாடி இருக்கிறது சொல்கிறார் சர்வாயுத வர்க்கம்னா என்ன அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே வர்றார் இதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட் ஆல்டர்னேட்டாக இன்னொன்றும் இருக்குது ஒன்று சாமியின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்தில் கோலியாத்தை பற்றி இருக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியாமல் இருக்காது கோலியாத்த பற்றி கோலியாத்துக்கு மட்டும் ஒரு விசேஷம் இருக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சர்வாயுத வர்க்கத்தை அவனும் தரித்திருப்பான் அவனை பற்றியும் அவங்க ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும் அவனுடைய ஹெல்மெட்டில் ஆரம்பித்து பாதராட்சி வரைக்கும் இருக்கும் எல்லாமே இருக்கும் அவன் பிடிச்சிருக்கிற ஈட்டி என்ன வெயிட்டு அவன் போட்டிருக்கிறது என்ன எல்லாமே இருக்கும் அந்த இடத்துல இது வந்து கோலியாத் என்பது தாவிதை பற்றி சொல்லும்போது வேதம் சொல்லுகிறது அவன் பண்ணுகிற யுத்தம் வந்து கர்த்தருடைய யுத்தம் அப்படின்னு இருக்கும் நீங்கள் இந்த ஸ்பிரிச்சுவலாக பார்த்தீங்கன்னா தாவிது ஜெயிக்கிறது முதல்ல தான் இருக்கும் அவன் ஆரம்பிக்கிறதே கோலியாத்துக்கிட்டு தான் ஆரம்பிப்பான் முதலாவது அவன் மீழ்த்துறது அவன் தலையை தான் வெட்டி எடுப்பான் அதாவது ஏசு கிறிஸ்து முதலாவதாக பிசாசை தான் தலையை நசிக்கினார் என்று சொல்லி நாம் பார்க்குறோம் கோலியாத் என்பது அதற்கு அடையாளமாக இருக்கிறது அது நிறைய ஸ்பிரிச்சுவல் ட்ரூத் இருக்குது அதுக்கு பின்னாடி அதாவது சில காரியங்கள்லாம் இருக்குது எப்படி கையால் பெயர்க்கப்படாத கல் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கூழங்கள் தான் வச்சுருப்பான் அதை வச்சு தான் அடிப்பான் அது ஏசு கிறிஸ்துக்கான அடையாளமாக இருக்கிறது இப்படி கோலியாத்துக்கிட்டையும் ஒரு சர்வாயுத வர்க்கம் இருக்கிறது பிசாசுக்கிட்டையும் ஒரு காரியம் இருக்கிறது உலகத்துக்கிட்டையும் ஒரு சர்வாயுத வர்க்கம் இருக்கிறது நம்மகிட்டையும் ஒரு சர்வாயுத வர்க்கம் இருக்கிறது நம்மை குறித்து மாண்டவர் சொல்லியிருக்கிறார் பொதுவாக பல நேரத்தில் என்னால் ஏன் இதை ஃபேஸ் பண்ண முடியல ஓவர் கம் பண்ண முடியல ஏன் இந்த மாதிரி சுச்சுவேஷன் நான் இப்படி ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லும் போது அதற்கு ஒரு பதிலாகத்தான் வேதம் நமக்கு இதை கொடுத்து வச்சிருக்கிறார் நமக்கு மூன்று வகையான பிரச்சனைகள் இருக்கிறதுன்னு வேதம் சொல்லுது ஒன்று மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் ரெண்டாவது துறைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் மூன்றாவது பிரபஞ்சத்தின் அதிபதியோடும் வானமண்டலத்தின் கொல்லாது மூன்று வகையான காரியங்கள் இருக்கிறது இதை பின்னாடி இன்னொரு நாள் பார்க்கலாம் அப்போ இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் ஏன்னா பவுல் இதை மூணுத்தையும் சந்திச்சிருக்கிறார் சந்திச்சுட்டு தான் அவர் இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கான என்ன க செய்யணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் நமக்கு அது வந்து டிஸ்கிரிப்ஷனாக எழுதுகிறார் பல நேரங்களில் பல விதங்களிலே நாம் இந்த போராட்டத்தை சந்திக்கிறோம் சிலர்லாம் சொல்கிறாங்க விடணும்னு நினைக்கிறேன் விட முடியல மேற்கொள்ளணும்னு நினைக்கிறேன் மேற்கொள்ள முடியல அப்புறம் சில நேரங்களில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன் என்னால் ஜெயிக்க முடியல அதுக்கப்புறம் தோத்த பிறகு திருப்பி அந்த உணர்வு வருது ஐயோ நான் செஞ்சிட்டேனே விழுந்துட்டேனே நான் திருப்பி எழுந்துருச்சு நான் ஜெயிக்கணும் திருப்பியும் ஒரு ஆசை வருது ஸோ இந்த ஒரு போராட்டம் இருக்குது இல்லையா இந்த போராட்டத்தில் நாம் நிறைய காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கு அது ஏதோ ஒன்று ரெண்டு விஷயத்தில் முடிகிற விஷயம் இல்லை தலை முதல் கால் வரைக்கும் லட்சன்யம் என தலைச்சீரால் ஆரம்பிக்குது அப்படி தானே ஆயத்தம் என்னும் பாதரட்சம் வரைக்கும் வருது ஃப்ரம் ஹெட் டு ஃபுட் அப்படி இருக்குது ஃபுல்லாகவே இருக்கிறது அப்படி இருக்கும் பொழுது அதில் மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை மாத்திரம் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் வாசிங்க எபேசரு ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசி ரட்சன்யம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த பட்டயம் பார்த்தீங்களா இதை குறித்து தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம் இந்த பட்டயம் வேதத்தை பொறுத்த வரைக்கும் வசனம் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது அந்த வசனம் சொல்லுகிறது தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்போ அப்ப பட்டயம் என்பது ஒரு வசனம் நம்ம கையில இருக்கிறதான இந்த வசனம் தான் பொதுவாக சபை என்பது வசனத்தின் அடிப்படையில் தான் கட்டப்படுகிறது ஆவிக்குரிய வாழ்க்கை வசனத்தின் அடிப்படையில் தான் கட்டப்படுகிறது ஒரு வசனம் இல்லாமல் உங்களால் ஒரு நாள் கூட வாழ முடியாது நிறைய பேர் பைபிள் வாசிக்காமல் ரொம்ப ஈஸியாக இருக்கிறாங்க எனக்கு ஆண்டோர் உணர்த்துறது என்னென்னா நீங்கள் ஒரு நாளைக்கு சாப்பிடாமல் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் லைட்டாக உங்களுக்கு ஒரு டயர்ட்னஸ் வரும் உங்களுக்கு தெரியும் அந்த டயர்ட்னஸ் உங்களுக்கு தெரியும் ரெண்டாவது நாள் சாப்பிடாமல் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டயர்ட்னஸ் தெரியும் கொஞ்சம் தூக்கமாக வரும் கொஞ்சம் படுக்கணும் போல தோணும் எல்லாம் இருக்கும் நான் சொல்கிறது ஃபாஸ்டிங் ப்ரேயர் அப்போ சொல்கிறேன் நீங்கள் பார்த்துருப்பீங்க மூணாவது நாள் நாலாவது நாள் ஆக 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 நீங்கள் அதில் பழகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ஃபாஸ்டிங் இருபது நாளெலாம் இருப்பாங்க அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க கேஷுவலாக இருப்பாங்க இருப்பாங்க அதுக்கப்புறம் சரீரம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பழகிடும் அதே மாதிரி தான் உங்கள் ஆத்துமா வசனம் இல்லாமல் வாழ பழகிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வசனம் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை ஒன்று வந்துடும் அதே மாதிரி தான் வசனம் இல்லாவிட்டால் உங்களை ஆத்மா வீக் ஆகும் உங்களுக்கு தெரியவே தெரியாது வீக் ஆகிட்டே போகும் ஒரு இடத்தில் உங்களை ஆத்மா செத்து போகும் அந்த அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் நமக்கே தெரியாது இப்போ சாப்பிடாமல் இருந்தால் பாடி வீக் ஆகிறது தெரியும் ஆனால் வசனம் இல்லாமல் ஆத்மா வீக் ஆகிறது தெரியாது அது நல்லா இருக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த அதோட வாழ பழகிட்டவங்களுக்கு அது கூடவே அப்படியே ஜேர்னி பண்ணுறவங்களுக்கு தெரியும் கன்ஃபார்மாக இந்த வசனம் இல்லாமல் நம்மளால் என்ன செய்ய முடியாது ஒன்றுமே செய்ய முடியாது ஏன்னு சொன்னால் வசனம் என்பது ஒரு டேஸ்ட்டு அது ஒரு விதமான சந்தோஷம் அது இல்லாமல் உங்களால் இருக்க முடியாது அதுவும் வசனத்துலேயும் ரெவலேஷன் ஒன்று இருக்குது வெளிப்படுத்தின விசேஷம் இல்லை வசனத்துக்குள்ளேருந்து ஒரு வெளிப்பாடு அதை நீங்கள் டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை வந்து உங்கள் இருதயம் வாஞ்சிக்க தொடங்கிடும் அதுக்கப்புறம் அது இல்லாமல் ஒரு அது அது அந்த லைஃப் வந்து ஏதோ ஒரு நீங்கள் விட்டால் மாதிரி இருக்கும் ஏதோ ஒன்று நமக்கு இல்லை லைஃப்பில் லாஸ் ஆன மாதிரி இருக்கும் அந்த ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே தான் நீங்கள் வரணும் அப்போது அந்த வசனமானது இன்னொன்று சொல்கிறேன் டெய்லி வசனம் படிக்கிறதுங்கிறது பழக்கம் அது வந்து ஒரு ஹேபிட் நான் அதை குறையா சொல்லலை ஆனால் வசனத்தை தியானிப்பது தான் முக்கியம் நான் உங்களுக்கு புரியுதா வசனத்தை படிக்கிறது நல்லது ஆனால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனை விட அது ஒரு டென் பர்சன்ட் தான் வச்சுக்கோங்களேன் வசனத்தை தியானிப்பது தான் ரிமைனிங் நைன்டி பர்சன்ட் நிறைய பேருக்கு ஹேபிட் இருக்கு வசனம் படிக்கிற ஹேபிட் இருக்குது கேட்டால் சொல்லுவாங்க இன்று வேதம் வாசித்தீர்களா ஆம் அப்படின்றவாங்க என்ன வாசிச்சிங்க என்ன அதுல அதுலேருந்து பேசினாரு அதுக்கு பதிலே இருக்காது அப்போ வசனத்தை தியானிக்கும் போது தான் அதிலேருந்து கிடைக்கக்கூடியது தான் உங்கள் ஆத்மாவுக்கு பலன் அப்போ இந்த வசனத்தில் பட்டயம் அப்படின்ட்டுருக்கு இல்லையா இந்த பட்டயத்தில் வசனத்தில் பல வகை இருக்குது நம் வாழ்க்கைக்கு தேவையான பட்டயத்தை எப்பப்போ என்னென்ன பட்டயம் எடுக்கணும்னு உங்களுக்கு தெரியணும் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீட்டில் வேலை செய்யும் போது பாருங்கள் நீங்கள் ஒரு கத்தி வச்சுருப்பீங்க இல்லையா எங்கள் அம்மாலாம் ரெண்டு மூணு வகையான கத்தி வச்சுருப்பாங்க அது பயங்கர எங்கள் அம்மாலாம் ஒன்று பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு சீவுறதுக்குன்னு சின்ன கத்தி ஒன்று வச்சுருப்பாங்க தேங்காய் பற்ற போடுறதுக்குன்னு ஒரு கத்தி வச்சுருப்பாங்க அது அதை விட கொஞ்சம் என்னவாக இருக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த கத்திலாம் இருக்கும் அப்புறம் சிக்கன் மட்டன் வாங்கிட்டு வந்தால் அதை வெட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்க ஒரு கத்தி வச்சுருப்பாங்க இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான ஒரு கத்தி இருக்கும் அதே மாதிரி தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம ஓடி முடிக்கிற வரைக்கும் நிறைய பட்டயங்கள் இருக்கு அப்பப்ப அந்தந்த பட்டயத்தை எடுத்தாதான் முடியும் நாம ஒரே பட்டயத்தை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணவும் முடியாது ஆனா வசனம் ஒண்ணுதான் இப்ப இயேசு கிறிஸ்துவ எடுத்துக்கொள்ளுங்களேன் ஒரு இடத்துல வசனம் சொல்லுது அவர் கிருபை பொருந்தினவராய் பேசினார் அப்படித்தானே இருக்குது கிருபை பொருந்தினவராய் பேசினார் அடுத்து இன்னொரு இடத்துல இருக்கு முகதாட்சன்யம் இல்லாதவராய் பேசினார் இங்க எப்படி இருக்கு கிருபையா பேசுறாரு அங்க எப்படி பேசுறாரு மூஞ்சு அடிச்சா மாதிரி பேசுறாரு நம்ம பாஷையில சொன்னோம்னா முகதாட்சன்யம் இல்லாமல் பேசினார் இன்னொரு இடத்துல கோபம் மூண்டவராய் பேசினார் இல்லையா கோபம் மூண்டவராய் மெச்சாய்தாவே கப்பர் நகுமே உனக்கு ஐயோ அப்படி ஒரு இடத்துலையும் பேசுறாரு ஒரு இடத்துல பேசும்போது தாகமாய் இருக்கிறவன் என்னிடத்தில் வரக்கடவன் ஒரு இடத்துல பேசும்போது நான் உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது நானும் உன்னை நியாயந்திருக்க ஒரு ஒருத்தருக்கு பரிசை ஒரு மாதிரி பேசுறாரு விஸ்வாசிக்கு ஒரு மாதிரி பேசுறாரு சீஷனலுக்கு ஒரு மாதிரி பேசுகிறாரு வசனம் என்பது பட்டயம் அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பட்டயத்தை அவர் யூஸ் பண்ணுகிறார் ஆனால் வசனம் ஒன்று தான் யூஸ் பண்ணுற மெத்தட் அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்போது சபைக்கு பேசும்போது கர்த்தர் எப்படி பேசுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசன வாசி நீ பெர்க்கமூ சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது அப்படின்னா என்ன அர்த்தம் இருபுறம் கருக்குள்ள பட்டயம் அப்படின்னா என்ன ஏசு கிறிஸ்துவ பத்தி டிஸ்கிரிப்ஷன் சொல்லும்போது போது நாங்க இப்பதான் சமீபத்துல அதை படிக்கும்போது போது கத்தர் உணர்த்தினாரு அஹ் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னாம் அதிகாரத்துல இயேசுவை பத்தி டிஸ்கிரிப்ஷன் இருக்கு தமது வலது கரத்திலே ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார் அவர் வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருந்தது இந்த இடத்துல ஒன்றாம் அதிகாரத்துல முழுக்க பாத்தீங்கன்னா இயேசுவை பத்தி அதாவது தான் ஏசு இருப்பாருன்னு அங்கே கெஸ் பண்ண முடியாது ஒவ்வொன்றுமே எக்ஸாம்பிளா இருக்கும் தலை வெண் பஞ்சை போல் இருந்தது கண்கள் அக்கினி சுவாலையை போல் இருந்தது அதே தான் அவருடைய வாயிலிருந்து இருபுறம் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது அப்படின்னா வார்த்தை ஆனா அந்த வார்த்தை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் ரெண்டு பக்கமும் ஷார்பா இருக்குது அப்படின்ட்டு பொதுவாக நீங்கள் வீட்டில் வாங்குற கத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தான் ஷார்ப்பாக இருக்கும் இந்த பக்கம் தான் ஷார்ப்பாக இருக்கும் அதை வெட்டுவீங்க நீங்கள் எந்த பக்கம் பற்ற இளநீ வெட்டி கொடுக்குறாருல நீங்கள் கடைக்கு போய் எழனி குடிப்பீங்க அந்த இளநீ கட்டி பாருங்கள் ஒரு பக்கம் தான் இருக்கும் ஷார்ப்பாக இருக்கும் ஒரு பக்கம் ஷார்ப்னஸ் இருக்காது இருபுறம் என்னென்னா ரெண்டு பக்கம் ஷார்ப் இது இந்த ஒலிம்பிக் போட்டிலாம் கத்தி சண்டை போடுவாங்க பார்த்துருக்கீங்களா அது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் ஷார்ப்பாக இருக்கும் பார்க்கறதுக்கு எந்த பக்கமும் குத்துனாலும் உள்ளே போகும் அந்த மாதிரி உள்ளது அதான் பைபிள் சொல்லுது இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த பட்டயம் இந்த வசனமானது சபைக்கு இது முக்கியமாக பேசுறது சபைக்கு சபைக்கு பேசுகிற வசனம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது ரெண்டு பக்கமும் வெட்டக்கூடியதாக இருக்கிறது அதாவது கேட்கிறவங்களையும் வெட்டம் பேசுறவங்களையும் வெட்டோம் ரெண்டு புறமும் அது என்ன செய்து வெட்டக்கூடியதாக இருக்கிறது பொதுவாக நாம வசனத்தை படிக்கும் பொழுது ஒரு சாரார் பெரும்பான்மையானவர்கள் வசனத்தை யாருக்கோ தான் படிப்பாங்க இப்போது அது குறிப்பாக ஊழியக்காரங்க இருக்கிறாங்க ஊழியக்காரங்க பார்த்தீங்கன்னா இப்போது சனிக்கிழமையானால் மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க பண்ணும்போது ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு செய்தி கொடுக்கணுன்னு தான் அவங்க மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க அப்போ இந்த பட்டயம் என்ன பட்டயம் புறம் கருக்குள்ள பட்டயம் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு பெரும்பான்மையான செய்தி அப்படி தான் வருது உங்களுக்கு கொடுக்குறதுக்கு தான் செய்தி அப்படின்னா அவங்க என்ன விரும்புகிறாங்கன்னா இது உங்களை என்கவுண்டர் பண்ணணும் உங்களை ரீச் ஆகணும் உங்கள் கூட பேசணும் உங்ககிட்ட அது வந்து ஏதோ ஒரு காரியத்தை மாற்றத்தை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு இந்த எதிர்பார்ப்பு உங்ககிட்டே இருக்கும் நீங்கள் யார்கிட்டயே போய் பேச போகிறீங்க ஒரு விஷயத்த சொல்கிறீங்க சொல்கிற அந்த விஷயம் உங்கள் லைஃப்பில் இருக்கா சொல்கிற அந்த விஷயம் உங்களுக்குள்ளே காணப்படுகிறதா அதான் கேள்வி அட்வைஸ் பண்ணுறோம் இப்போ நான் இப்படி வச்சுக்கோங்க அட்வைஸ் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்க நீங்கள் அடுத்தவங்களுக்கு வசனத்தில் வந்து அட்வைஸ் பண்றீங்க அந்த அட்வைஸை கேட்டு அவன் மாறணும்னு நினைக்கிறீங்க ஓகே ரைட் ஃபைன் அந்த மாற்றம் உங்களுக்குள்ள இருக்கிறதா அதான் கேள்வி அதுதான் இப்போ சிலர்லாம் பாத்தீங்கன்னா அவங்கள செய்யுங்க அவங்க அப்படி இருக்காங்க இவங்க இப்படி இருக்காங்க இவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கவே மாட்டாங்க அவங்கக்கிட்ட அந்த சுய மாற்றமே இருக்காது ஆனால் அந்த பட்டயத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் ஆண்டவர் திருப்பி திருப்பி சொல்வாரு உன் கண்ணில் உள்ள உத்தரத்தை என்ன செய்ய ஃபஸ்ட்டு எடுத்து போட்டுரு அதுக்கப்புறமா உன் சகோதரன் கண்ணுக்கு போகலாம் இது இங்கே இங்கே கிறிஸ்தவத்தில் உள்ள ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு அடுத்தவங்களை பற்றி குறை சொல்கிறதுக்கு அடுத்தவங்களை திருத்துறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்கள செய்ய சொல்லு இவங்கள செய்ய சொல்லு அவங்க மாறணும்னா கேட்கவே மாட்டாங்க இதெல்லாம் சவுலினுடைய ஆவின்னு வச்சுக்கோங்களேன் தாவியதுக்கும் சவுளுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தாவிது கிட்ட போய் நீங்க ஒரு விஷயத்த சொன்ன உடனே நானே அந்த மனுஷன் அப்படின்னு அக்செப்ட் பண்ணி மாறிடுவான் மாறுறதுக்கான முயற்சியை செய்வார் தாவிது ஆனால் சவுலு கிட்ட சொன்னீங்கன்னா அந்த மாற்றம் இருக்காது அதுக்கு ஒரு சுயநீதி பேசிக்கிட்டு இருப்பார் உட்காந்து ஏன் அப்படி செஞ்சேன் ரே அமளைக்கர் ஆடு மாடை கொன்று போடுன்னு இருக்கு அவ்வளோதான் கொன்று போடு இல்லை அந்த ஆடு மாடை வச்சுட்டேன் ஏதோ அந்த ஆடு மாடு மேலே ஒரு ஆசை வந்துருச்சு வச்சுக்கிட்டேன் இப்ப போய் சாமுவேல் கேட்குறாரு இந்த ஆடு மாடு சத்தம் கேட்குதே அது என்ன அப்படின்னு உடனே இவர் என்ன பண்ணணும் அடுத்த வார்த்தை இல்லை பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு ஆண்டோருக்கு யூஸ் ஆகணும்னு வச்சோம் அப்படியாவது சொல்லியிருக்கணும் உம்முடைய ஜனங்கள் வைத்தார்கள் ஜனங்கள் மேலே பழித்துக்கு போட்டான் இது எங்கே நீங்கள் பார்ப்பீங்கன்னா ஆதாம் கிட்ட பார்ப்பீங்க ஏன்டா பழம் சாப்பிட்ட நீர் கொடுத்த ஸ்திரியானவள் அந்த அம்மாக்கிட்ட நீ அம்மா சாப்பிட்ட சர்பம் என்னை வஞ்சித்தது கடைசி வரைக்கும் நான் என்னுடைய ப்ராப்ளம் அப்படின்னு அவங்ககிட்ட வரவே வராது அந்த அந்த பட்டையும் இவங்க பக்கம் வெட்டவே வெட்டாது அவங்கள உட்காந்து அவங்களுடைய காரியங்களை சொல்லவே மாட்டாங்க இது குடும்பங்களில் ரொம்ப அதிகம் இது வந்து சபைகளில் கூட கொஞ்சம் கம்மி ஏன்னா சபையில் சொல்லும் போது கேட்டுட்டு போயிடுவாங்க ஆனால் அதுக்கப்புறம் அந்த பேசுகிறனால அந்த வசனம் வெட்டும் அதுக்கப்புறமா ஆண்டவர் உணர்த்துவார் நல்ல ஆவியில் நிறைஞ்சு பேசுகிற மனுஷனாக இருந்தால் பேசும்போது ஆவியானவர் சொல்வார் இந்த வசனம் உனக்கு பொருந்துதா இதை நீ செய்யறியா இதை உன் வாழ்க்கையில் இருக்குதா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வருவார் இது ஊழியக்காரனுக்கு சபையில் பேசும்போது பரவாயில்ல ஆனால் வீடுகளில் பாருங்கள் பெரும்பாலும் ஆவிக்குரிய குடும்பங்களில் இந்த சுயநீதி அதிகபட்சமாக இருக்கும் உங்களோட இது என்ன நீங்கள் என்ன உங்கள் பக்கம் அந்த பட்டயம் வெட்டுதா உங்கள் பக்கம் உங்களை சுத்திகரிக்குதா உங்கள் பக்கம் அது உங்களை கிளீன் பண்ணுதா அதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அதைத்தான் ஆண்டவர் கேட்குறார் எந்த ஒரு விஷயத்தையும் முதலாவதாக நீங்கள் யாருக்கும் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் சைடு அது ஓகேவா உங்கள் சைடு பர்ஃபெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் எடுத்து பாருங்க இல்லைன்னா அந்த பட்டயம் வெட்டுறதில் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுறதில் பிரோஜனமே இல்லை யாரும் அதை உங்கள்கிட்ட பெருசாக எடுக்க மாட்டாங்க நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யாமல் அதை இன்னொருத்தரை செய்ய சொல்லும் பொழுது அவர்கள் சொல்லுவாங்க நீயே செய்யல அப்புறம் என்ன என்ன சொல்ற அப்படின்ற ஒரு வார்த்தை ஒன்று கொஸ்டின் மார்க் வரும் இப்போ நீங்கள் சொல்கிறது நல்ல விஷயமா இருந்தாலும் அது என்ன இருக்காது அதுக்கு எடுபடாது அந்த இடத்துல அது ரிசல்ட்டு கொடுக்காது பல நேரத்தில் நாம் இதைத்தான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் இப்போ நீங்கள் டிவி பார்த்துக்கிட்டு பையனை டிவி பார்க்காதேன்னா எப்படி கேட்பான் நீங்கள் உடனே என்ன சொல்லுவீங்க ஆ எக்ஸாம் வருது எக்ஸாமுக்கு படி டிவியெல்லாம் பார்க்காத ஆமாம் அடுத்த கேள்வி கேட்பான் நீ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தானே பார்க்குறேன் நான் ஒரு அரை மணி நேரம் தானே பார்க்குறேன் என்ன தப்பு அப்படின்னு கேட்பான் இப்போ நீங்கள் பார்க்காம இருந்துட்டு பார்த்தா அவன்கிட்ட சொன்ன நியாயம் நாம் நான் என்ன சொல்கிறேன் உங்களால் எதை செய்ய முடியுதோ அதை பிரசங்கம் பண்ணுங்கள் அதை அட்வைஸ் பண்ணுங்கள் செய்ய முடியாத விஷயத்தை கொஞ்சம் நாளைக்கு என்ன செய்யாதீங்க அட்வைஸ் பண்ணாதீங்க சரி பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணிக்கலாம் உங்களால் செய்ய முடியுதா தைரியமாக சொல்லுங்கள் அதுதான் சாட்சி அவ்வளோதான் இந்த பட்டயம் இருபுறம் கருக்குள்ள பட்டையும் நம்மளை வெட்டுறதே கிடையாது அது ஒண்ணுமே செய்கிறதில்ல அது நம்மளை என்ன செய்யணுமா வெட்டி நம்மளை அது என்ன பண்ணணுமா மாத்தணும் பரிசுத்தமா மாத்தணும் சுத்திகரிக்கணும் அப்படின்னு சொல்லுது வாசிங்க எபிரேக்கண நிருபம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசன வாசி தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது இந்த ஒரு வசனத்தை மட்டும் இந்த ஒரு வசனம் நாலு பனிரெண்ட மட்டும் வச்சு எப்படி வசனம் உங்கள் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை டிசைன் பண்ணுதுன்னு நீங்கள் அழகாக தியானிக்கலாம் இந்த ஒரு வசனத்தை மட்டும் வச்சு நீங்கள் போய் வீட்டில் கூட தியானிச்சு பாருங்க மூன்று நான்கு விஷயங்கள் அது முக்கியமாக பேசும் முதல்ல என்ன பண்ணுதான் ஆவியையும் ஆத்மாவையும் என்ன செய்தான் கணுக்களையும் பிரிக்குதான் எப்படி பிரிக்குது ஆத்மாவை எதுலேருந்து பிரிக்குது சும்மா நான் உங்களுக்கு ஒரு ஒரு இன்ட்ரோ மாதிரி சொல்கிறேன் வீட்டில் போய் தியானிச்சு பாருங்க ஆத்மாவை எதுலேருந்து பிரிக்குது வசனம் சொல்லுது என் ஆத்மா மண்ணோடு கூட ஒட்டி கொண்டிருக்கிறது இந்த மண்ணோட ஒட்டி இருக்கிற ஆத்மாவை மண்ணுனா மாம்சம் ஆண்டவர் மண்ணில் தான் மனுஷன் செஞ்சு மாம்சமாக்கினார் இந்த மாம்சத்தோட என் ஆத்மா என்ன செய்யுது ஒட்டி கொண்டிருக்கிற உலகத்தோடு கூட ஒட்டி கொண்டிருக்கிறது இதுலேருந்து என்னை பிரிக்கணும்னா எது தேவை தெரியுமா கர்த்தருடைய வசனத்தை வச்சு தான் உலகத்தை பிரிக்க முடியும் அதுதான் உங்களை உலகத்தை விட்டு பிரிக்கும் மாம்சத்தை விட்டு பிரிக்கும் ஏங்க வசனத்துக்கும் பிரிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் உங்களுக்கு சொல்கிறேன் பல நேரங்களில் உங்களால் விட முடியாத எத்தனையோ காரியங்களுக்கு விடை எங்கே இருக்குன்னா தான் இருக்குது நான் உங்களுக்கு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் ஒன்றுமே இல்லை இந்த வசனத்தை தியானிச்சுக்கிட்டே இருங்களேன் ஒரு சும்மா ஒரு வசனத்தை எடுத்து அதை சும்மா உங்கள் மைண்டில் தியானிச்சுக்கிட்டே இருங்களேன் நீங்கள் சில சிந்தனைகள் சில போராட்டங்கள்லேருந்து விடுபடணும்னு நினைப்பீங்கள்ல இதுலேருந்து நான் வெளியே வரணும் வர முடியல அப்படின்ட்டுவீங்களே நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா அதை மறக்கணும் மறக்கணும் மறக்கணும்னு நினைப்பீங்க நீங்க ஜவம் கூட எப்படி பண்ணுவீங்கன்னா ஜவம் பண்ணும்போது அண்டவரே இந்த சிந்தனை என்னை விட்டு போகட்டும் அண்டவரே இது என்னை விட்டு போகட்டும் ஆண்டவரே அது போகட்டும் போகட்டும்னா போகாது அதுக்கு ஆல்டர்நேட்டா இன்னொன்னு கொண்டு வரணும் உள்ள ஒரு இன்னொன்னு கொண்டாட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இது உங்களை விட்டு என்ன செஞ்சிடும் போயிடும் அதுக்கு அந்த ஆல்டர்நேட் எதுனா வசனம் அதுதான் மாற்று அதுக்கு மாற்று வேற ஒன்றுமே கிடையாது பல நேரத்தில் நம்ம என்ன செய்வோம் இந்த சிந்தனை போகணுன்ட்டு புக்கு படிப்போம் இல்லைனா டிவி பார்ப்போம் அப்படி இல்லைன்னா யாரு கூட பேசிக்கிட்டு இருப்போம் இது எதுவுமே என்ன செய்யாது ஆல்டர்னேட்டாக இருக்காது இது முன்னிலைமையை விட பின்னிலைமை மோசமாக மாறிவிடும் நீங்கள் பிரச்சனையோடு அங்கே போய் உக்காந்து இந்த பிரச்சனையை வந்து விடுபடலாம் அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட பேசுனா உங்களை விட பெரிய பிரச்சனை அங்கே உட்காந்துருக்கோம் நீங்கள் போகும்போது அரை டிப்ரெஷனில் போயிருப்பீங்க அங்கேருந்து வரும்போது ஃபுல் டிப்ரெஷனில் வெளியே வருவீங்க நம்மளே பிரச்சனைன்னு அங்கே போனால் அது அதை விட பெரிய பிரச்சனையாக இருக்குது இனிமேட்டு இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு நான் இப்பவும் சொல்றேன் நீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க எவ்வளோ பெரிய டிப்ரெஷன் இருக்கட்டும் கர்த்தருடைய வார்த்தை வந்து உங்களை அப்படியே ஆற்றி தேற்றி மாற்றி எல்லாத்தையும் மாற்றிடும் அப்போ வசனம் தான் அதுக்கு ஆல்டர்னேட் யாருமே இல்லை சிலர்லாம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க இப்போ மாறிட்டான் ஏஐ கிட்ட பேசிட்டு இருக்கிறான் உட்காந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்கிட்ட அது இதை அது டிப்ரெஷனுடைய உச்சம் உங்களுக்கு சொல்றேன் அந்த வசனம் தான் உங்களை என்ன செய்யும் ஆற்றி தேற்றும் அது பிரிக்கும் உங்கள் ஆத்மாவை துக்கத்தை விட்டு பிரிக்கும் அடுத்து உங்கள் ஆவியை அது என்ன செய்தான் பிரிக்குது ஆவி பிரிந்தா என்ன தெரியுமா பூமியை விட்டு வசனம் எங்கே கொண்டு போகும் தெரியுமா ஆவி கத்தருடைய தேவன் தந்த தீபமாய் இருக்கிறது அது அங்கே போயிடும் இந்த உலகத்தை விட்டு நீங்கள் பரலோகத்துக்கு போகிறதுக்கான ஒரு வழி இருக்கிறது என்று சொன்னால் அது கத்தருடைய வசனத்தினால் மட்டும்தான் முடியும் வேறு எதுவும் கூட்டு போகாது அந்த உங்கள் ஆவியை பூமியை விட்டு அழகாக வேறு பிரிச்சிடும் நீங்கள் எப்படி இந்த பூமிக்குள்ளேருந்து விடுபட போகிறோன்னு ஃபீல் பண்ணிட்டே இருப்பீங்க இவர் சொல்வார் அழகா பவுல் சொல்வார் ரோமர்கள் நிருபம் நிறுவம் ஏழாம் அதிகாரத்தில் என் ஆத்மா அதாவது மொத்தமாக சொல்லுவார் அவர் என் சிருஷ்டிப்பு இருந்து போராடுகிறது எனக்குள்ள இருந்து ஒரு பிரமாணம் என்ன செய்து போராடுகிறது ஏகமாக எல்லா சிருஷ்டிகளும் என்ன செய்தா தவிக்கிறதா என்ன அது கூட அர்த்தம் அவர் என்ன எழுதுறாருன்னா என் மாம்சத்துக்குள்ள நான் உட்காந்துருக்கிறேன் ஆவியில் எனக்கு ஒரு விடுதலை இருக்குது ஆவில எனக்கு தெரியுது இதை செய்யக்கூடாது இதை பண்ணக்கூடாது தான் இருக்கணும் இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கணும் கர்த்தர்காக வைராக்கியமாக இருக்கணும் எல்லாம் இருக்குது நல்லா ஜோம் பண்ணணும் நல்லா பைபிள் வாசிக்கணும் எல்லாம் இருக்கு ஆனால் அது எதுக்குள்ள இருக்கு தெரியுமா என்னை செய்ய விடாத ஒரு மாம்சத்துக்குள்ளே உட்காந்துருக்கு புரியுதா உங்களுக்கு செய்ய விடாத ஒரு மாம்சத்துக்குள்ளே இருக்கு அங்கே உட்காந்துக்கிட்டு என்னை விடுதலையே அது செயல்படவே விட மாட்டேந்து அது அது ஒரு போராட்டம் ஒரு நாள் வருங்கிறார் ஒரு நாள் வரும் எல்லா சிருஷ்டிகளும் விடுதலையாக்குமா எல்லாம் விடுதலையாகி விடுதலையாய் கத்தரை ஆராதிக்குமா பரலோகத்துக்கு போகுமா அதை உங்களுக்குள்ள இருந்து அப்படி வேறு பிரித்து கொண்டு போய் உங்களை பரலோகத்தில் ஆராதிக்க வைக்க போறது எதுன்னு கேட்டா பூமியை விட்டு பிரிக்க போறது எதுன்னா கர்த்தருடைய வசனம் மட்டும் அதை எவ்வளவு எவ்வளவு தியானிக்கிறீங்களோ அது இந்த பூமியை விட்டு உங்களை வேறு பிரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் பல நேரத்தில் இந்த மாம்சத்துக்குள்ள நம்ம மாட்டிக்கிறோம் சில நேரங்களில் பாத்தீங்கன்னா ஒருத்தர் கவுன்சிலிங்கெல்லாம் வருவாங்க ஆச்சரியமாக இருக்கும் பயங்கரமாக அவங்களுக்குள்ளே வந்து கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கணும் ஆண்டவருக்கு எதையாவது செய்யணும் இன்னும் சொல்ல போனால் தாளந்து இருக்கும் வரம் இருக்கும் ஆனால் அவங்க எங்கே இருப்பாங்கன்னா இதை எதையுமே செய்ய முடியாத ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ்குள்ள உட்காந்துருப்பாங்க கர்த்தருக்காக எதையாவது வைரங்கியமாக செய்யணுன்னா வீட்டை விட்டே வெளியே வர முடியாது அவங்களால அவங்க சொல்லுவாங்க பிரதர் எதாவது செய்யணும் பிரதர் ஆண்டவர் செய்யணும் சரி செய்யுங்களேன் ஒன்றுமே முடியாது என்னால் மாம்சத்துக்குள்ளே உட்காந்துருப்பாங்க சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் மினிஸ்ட்ரிக்கு வரேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுவாங்க ஆண்டவர் சொல்லிவிடுவார் ஃபுல் டைமுக்கு நீ வா அப்படிம்பார் இவங்களும் கமிட் பண்ணிடுவாங்க வந்துடுவாங்க ஆனால் வேலை செய்கிற கம்பெனியில் போய் எழுதி கொடுத்தோம்னா அவன் மூணு மாதம் ஆறு மாதம் ஒர்க் பண்ணிட்டு போவா பார்த்துருக்கீங்களா உடனடியாக என்ன பண்ண மாட்டாங்க ரிலீஸ் பண்ண மாட்டாங்க உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க சரி நீங்கள் போங்க த்ரீ மந்த்ஸ் அந்த ரிலீவிங் பீரியட் அப்படிம்பாங்க அந்த மூணு மாதம் இவங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா இவங்களால் அங்கே ஒர்க் பண்ணவும் முடியாது ஆனால் வேறு வழி இல்லை ஒர்க் பண்ணி தான் ஆகணும் ஆனால் அங்கே உட்காந்துக்கிட்டு மினிஸ்ட்ரி பண்ணணுங்கிற வெறி இருக்கும் அது மாதிரி ஒரு சுச்சுவேஷனை தான் பைபிள் சொல்லுது ஆவி உலகத்துக்குள்ளேருந்து என்ன செய்யுது போராடுதாமா இதை விட்டு விடுபட்டு போய் ஃப்ரீயாக இரவும் பகலும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாகவும் ஆராதிக்கணும்னு இருக்கே போக முடியல ஏதோ ஒன்று பிடிச்சி வச்சுருக்குது ஏதோ ஒரு சூழ்நிலை கட்டி வச்சிருக்கு இதுல இருந்து உங்களை விடுதலையாக்கிறது என்ன தெரியுமா கர்த்தருடைய வசனம் விடுதலையாக்கும் அடுத்து ஒண்ணு என்ன சொல்லுது கணுக்களையும் அப்படின்னா என்ன தெரியுமா இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல இந்த மாதிரி ஜாயிண்ட் ஏதோ ஒன்னோடு கூட ஜாயிண்ட் ஆயிட்டோமா நம்ம இந்த ஜாயிண்ட்ல இருந்து நம்மளால என்ன செய்ய முடியல பிரிக்க முடியாது வேற வழியே இல்லை இந்த ஜாயிண்ட்ல தான் இருக்கு அவர் சொல்றாரு வசனம் தான் அதை என்ன செய்யுமா பிரிக்கத்தக்கதாக சில சில பிணைப்பு ஏற்பட்டிருக்கும் சில விட முடியாத பிணைப்பு இருக்கும் இது உங்களால் என்ன செய்யவே முடியாது இந்த ஜாயிண்ட்லேருந்து என்ன செய்ய முடியாது வரவே முடியாது அப்படி வர வைக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா கர்த்தருடைய தான் வர வைக்குமா நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க ஜாயிண்ட்லேருந்து பிரிப்பார்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கர்த்தர் உன்னை அப்படி ஒரு கட்டிலிருந்து விடுதலையாக்குவார்னு அர்த்தம் விடுதலையாக இனி செயல்படுவதுக்கு கர்த்தர் வாய்ப்பு கொடுப்பார்னு அர்த்தம் உன்னை விடுதலையாக செயல்பட முடியாமல் சில ஜாயின்ட்ஸ் பிடிச்சி வச்சிருக்குல்ல இதை நீங்கள் செய்யணும்னு நினச்சாலும் என்ன செய்ய முடியாது போக முடியாது இல்லை அப்படி போக வைப்பதற்கு கத்தரை என்ன கொடுப்பார் உங்களை அந்த விடுதலையை கொடுப்பார்னு இருக்கு அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் கதவை திறந்து கொடுப்பார் அதைத்தான் சொல்லப்பட்டிருக்கு அதனால் கொள்ளுங்கள் வசனத்தை நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்கள் இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஆத்மாவை இந்த பாவத்தை விட்டு மண்ணை விட்டு உங்கள் ஆவியை இந்த பூமியை விட்டு உங்களுடையதான ஊனையும் அணுக்களையும் என்ன செய்தான் பிரிக்கத்தக்கதாக அந்த ஜாயின்ஸ் அதுல இருந்து பிரிக்கத்தக்கதாக வாசனம் உதவும் எப்பேற்பட்ட கட்டு எப்பேற்பட்ட பிடிப்பு எப்பேற்பட்ட பிணைப்பு நீங்க விரும்பாதது அதாவது பாவம் சொல்றேன் உங்க விரும்பாத பாவம் ஒரு இடத்துல அவர் சொல்லுவாரு நான் விரும்பாததையே செய்கிறேன் அப்படிம்பார் நான் எதை செய்யக்கூடாது நினைக்கிறேனோ அதையே செய்கிறேன் நான் எங்க இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அங்கே இருக்கிறேன் நான் எந்த யாரை பார்க்க நினைக்கிறேனோ அவங்களே பார்க்குறேன் ஏன்னா வழி இல்ல அதான் சுச்சுவேஷன் அப்படித்தான் நான் இருக்கிறேன் நான் நினைக்கிறேன் இப்படிலாம் இருக்க ஆனால் ஆனா என்னால முடியல அங்கே தான் இருக்கிறேன் தான் ஆண்டவர் சொல்றாரு உன்னை இதுல இருந்து விடுதலையாக்குறது ஒன்னு இருக்குன்னா விடுதலை விடுதலையாக்கி அந்த இடத்திலிருந்து நீ விரும்புகிறபடி ஸ்பிரிச்சுவலா நான் சொல்றேன் ஸ்பிரிச்சுவலி விரும்புகிறதை கர்த்தனுடைய வசனம் செய்கிறது அல்ல அப்போ அப்ப இருபுறம் கருக்குள்ளதுன்னா என்னன்னா முதலாவதாக நம்மை அது சரிப்படுத்துகிறது நம்ம சைட் நாம் அதை மாறுவதற்கு இதே நேரத்தில் இப்போ நீங்கள் வாசிங்கள ஃபஸ்ட்டு வசனம் அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு பனிரெண்டு வாசிங்க நீ வெர்க்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது இப்ப இந்த வசனத்தை வாசிங்களேன் நூத்தி நாற்பத்தி சங்கீதம் எட்டாவது வசனம் வாசிங்களேன் அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும் இப்போ வந்து இது தேவன் கையில் இல்லை நல்லா கவனிச்சு கொள்ளுங்க இது யார் கையில் இல்லை தேவன் கையில் இல்லை இது யார் கையில் இருக்குதுன்னா பர்சுத்தவான்கள் கையில் இருக்குது விஸ்வாசி கையில் இருக்கு இந்த கணம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும் இப்ப கர்த்தர் அவர் வச்சிருந்த இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை நம்ம கையில் கொடுத்துருக்கிறார் முதலாவது கர்த்தர் எதுக்கு அதை யூஸ் பண்றாரு நம்மை சரி பண்றதுக்கு என்ன பண்றாரு நம்மை சரி பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்றாரு